படித்தவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த தொழில் சுலபமான முறையில் பெங்களூரில் ஒருத்தருக்கு மாவு கம்பெனி வச்சு கொடுத்துருக்குறோம். அவங்க 70 வயசு ஆயிட்டாங்க.
ம்
அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பெங்களூரில் நடத்திட்டு இருக்கிறாங்க. இட்லி தோசை மாவு, ஆப்ப மாவு, சந்தகை. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்பு கொட்டி கிடக்குது. ரொம்ப அட்வான்ஸ் தொழில், கேஷ் அண்ட் கேரி பிஸ்னஸ். நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு 15 பேர்த்துக்கு நம்ம வந்து இந்த கம்பெனி வச்சு கொடுத்துருக்குறோம். முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 5000 ரூபாயிலிருந்து பண்ணலாமுங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே வச்சு அவங்களுக்கு நம்ம ட்ரெயின் அப் கொடுக்குறோம்.
ம்
5000 பேக்கெட்லேருந்து 10,000 பேக்கெட் வரைக்கும் நம்ம இந்த தொழிலில் சுலபமாக அந்த கன அனுபவத்திலேருந்து நாங்கள் அந்த மிஷினரிஸ் வந்து உற்பத்தி பண்ணி யூனிட் ரன் பண்ணுறவங்களுக்கு ஸ்பாட்டில் போய் அங்கேயே நின்று சொல்லி கொடுக்குறோம். தமிழகத்தை தாண்டி வெளி மாநிலங்களில் போய் நம்ம இந்த வியாபாரத்தை பண்ணுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. தரத்துலேயும் சரி வியாபாரத்துலேயும் சரி நம்பர் 1 இடத்துல நம்ம இருக்கிறோம்.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்க வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் மேனுஃபேக்சரிங் தான் வந்திருக்கோம். இட்லி தோசை மாவு கம்பெனி தான் வந்திருக்கோம். இதை பத்தி நம்ம சார்ட்ட டீட்டெயிலாக தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ உங்க கம்பெனில என்னெல்லாம் பண்றீங்க சொல்லுங்க சார்.
நாங்கள் வந்துங்க ஆசீர்வாதம் அப்படிங்கிற பேரில் இட்லி தோசை மாவு, ஆப்ப மாவு, சந்தகை இந்த 3 ஐட்டங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோங்க. அது போக பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான மிஷினரிஸ் வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறோம்னு வைங்களேன்.
சரி
ஏன் நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம் அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்கு காரணம், இந்த தொழில் சார்ந்து நிறைய அனுபவங்களை, கள அனுபவங்களை கற்றுக்கிட்டோம். அந்த கன அனுபவத்திலிருந்து நாங்கள் அந்த மிஷினரிஸ் வந்து உற்பத்தி பண்ணி தர்றோமுங்க.
சார், இப்போ இன்னொரு கேள்வி, இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து ஆண்கள் பெண்கள் பண்ணலாமா?
எல்லாருமே பண்ணலாமுங்க.
ஓகே.
எல்லாருமே படித்தவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த தொழில் சுலபமான முறையில் அழகாக வந்து வியாபாரம் பண்ணலாம்னு வைங்களேன்.
நீ இளைஞர் சொன்னீங்களே, இளைஞர்லாம் கூட இந்த பிஸ்னஸ் வந்து கண்டிப்பா யூஸ் ஆகும் நீங்களே.
கண்டிப்பாக இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்பு கொட்டி கிடக்குது. அவங்க வந்து கரெக்டாக அந்த தொழிலை புரிதலோடு பண்ணுனாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு வெற்றியாளராக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இளைஞர்கள் முன்கை எடுத்து பண்ணுறது ரொம்ப நல்லது.
இப்போ வந்து படிச்சவங்க படிக்காதவங்க இந்த பிஸ்னஸ் கண்டிப்பா பண்ணலாம்.
யார் வேணாலும் பண்ணலாமுங்க, யார் வேணாலும் பண்ணலாம்.
சரிங்க சார், இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து இப்போ பண்றாங்க, இது வந்து எவ்வளோ முதலீடு பண்ணலாம்?
முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 5000 ரூபாயிலிருந்து பண்ணலாமுங்க.
சரி
5000 ரூபாய் முதலீட்டுலேருந்து நீங்கள் 1 கோடி ரூபா வரைக்கும் இதில் முதலீடு பண்ணலாம்.
சரி,
அவங்களோட முதலீட்டுக்கு தகுந்த மாதிரி லாபம் கிடைக்கும்.
ஓகே
அதே மாதிரி அவங்க உழைப்பு கண்டிப்பாக இதில் செலுத்தணும். நம்ம முதலீடு மட்டும் போட்டால் பத்தாது, உழைப்பை செலுத்தினா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
ஓகே. இதுக்கு மார்க்கெட்டிங் இருக்குங்களா?
இருக்கு மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு பூராமே தெரியாத தொழில் இல்லை, எல்லாருமே தெரிஞ்சுட்டாங்க.
ஓகே.
ரொம்ப அட்வான்ஸ் தொழில், கேஷ் அண்ட் கேரி பிஸ்னஸ். அதனால யாருக்கிட்ட வேணாலும் கொண்டு போய் நம்ம பொருளை விற்க முடியும். இந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கடந்த 20 ஆண்டு காலத்தில் ஒரு நீண்ட நெடிய அனுபவத்திலிருந்து நம்ம தான் வந்து இந்த மிஷினரிஸ் எல்லாம் உற்பத்தி பண்ணுறோம். 5000 பேக்கெட்லேருந்து 10,000 பேக்கெட் வரைக்கும் நம்ம இந்த தொழிலில் சுலபமாக பேக்கெட்டை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அதே மாதிரி தமிழகத்தை தாண்டி வெளி மாநிலங்களில் போய் நம்ம இந்த வியாபாரத்தை பண்ணுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. வெளி மாநிலங்களில் இருக்கிற வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி வெளி தேசங்களுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ நம்ம தற்காலிகமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ணக்கூடிய இட்லி தோசை மாவு உற்பத்தியாளர்களுக்கு கூடிய சில குறைபாடுகள் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியாததுக்கான இருக்கிறவங்களுக்கு வந்தாலும் நம்ம அவங்களுக்கு வழிகாட்டி அடுத்த கட்டத்துக்கு அவங்கள வெற்றியாளராக மாற்றுறதுக்கான வாய்ப்பும் இதில் இருக்குது.
ஓகே சார், இப்போ நீங்கள் இட்லி தோசை மாவு சொன்னீங்களே, உங்கள் கம்பெனியில் தான் பண்ணுறீங்களா இல்லை நிறைய கம்பெனியில் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆமாங்க. கோயம்புத்தூரை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10-200 கம்பெனிக்கு பக்கம் பண்ணுறாங்க.
சரிங்க.
இருந்தாலும் நம்ம கோயம்புத்தூரில் தரத்துலையும் சரி வியாபாரத்துலையும் சரி நம்பர் 1 இடத்துல நம்ம இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு 15 பேர்த்துக்கு நம்ம வந்து இந்த கம்பெனி வச்சு கொடுத்துருக்குறோம்.
சரிங்க.
அவங்களும் அந்தந்த மாவட்டங்களில் வந்து சிறப்பாக நம்பர் 1 இடத்துல இருக்கிறாங்க.
எங்கெங்கெல்லாம் நம்ம கம்பெனிஸ் இருக்கு சார்?
திருப்பூரில் இருக்காங்க, தருமபுரி, கடலூர், சேலம், பாண்டிச்சேரி அந்த மாதிரியான மாவட்டங்களில் வந்து இருக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
அதை தாண்டி கேரளாவில் திருவனந்தபுரத்தில் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க சார். இப்போ இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ட்ரைனிங்லாம் உண்டுங்களா?
கண்டிப்பாக உண்டு.
எப்படி சார் ட்ரைனிங்லாம் எப்படி பண்ணுறீங்க?
ஏன்னா அவங்களுக்கு புதுசாக வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன எப்படி பண்ணுறது என்ன ஏதுங்கிறது தெரியாது.
ம்
அவங்களுக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே வச்சு அவங்களுக்கு நம்ம ட்ரெயினப் கொடுக்குறோம்.
ம் ஓகே.
அவங்க எப்படி பண்ணணும், இந்த தொழிலை சார்ந்து என்னென்ன லாபம் வரும், எப்படி பண்ண முடியும், எப்படி செஞ்சால் சக்ஸஸாக பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங் வந்து நம்ம இங்கே கொடுக்குறோம்.
ஓகே.
காலையில் 8 மணிக்கு வரணும், சாயங்காலம் 4 மணி வரைக்கும் இங்கே இருக்கணும்.
சரி.
பார்த்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூனிட் ரன் பண்ணுறேன் அப்படின்னாங்கன்னா யூனிட் ரன் பண்ணுறவங்களுக்கு ஸ்பாட்டில் போய் அங்கேயே நின்று சொல்லி கொடுக்குறோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ வேற என்னென்னலாம் நீங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க?
அதாவது இந்த தொழிலில் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமத்தை குறைக்கிற வகையில் எல்லாமே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷினாக கொண்டு வந்திருக்கிறோம்.
சரிங்க.
அது அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். இட்லி தோசை மாவு, அது போக சந்தகை, ஆப்ப மாவு, ரெடிமேட் ஐட்டங்கள் பூராமே வந்து நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம்.
இது வந்து நம்ம லேடிஸ் நல்லா இந்த பிஸ்னஸ் கண்டிப்பாக யூஸ் ஆகுங்களா?
யார் வேணாலும் பண்ணலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது பெண்கள் செய்கிற தொழிலுங்கிறாங்க.
ம்
பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள் யார் வேணாலும் இதை பண்ணலாம்.
சரிங்க.
வயதானவர்கள் கூட பண்ணலாங்க. பெங்களூர்ல ஒருத்தருக்கு மாவு கம்பெனி வச்சு கொடுத்துருக்குறோம். அவங்க 70 வயசு ஆயிட்டாங்க.
ம்
அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பெங்களூர்ல நடத்திட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. ஓகே. சரி சார், இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் எப்படிலாம் பண்ணுறீங்க? இப்போ நான் மாவு அரைக்கிற சொன்னீங்களே, எப்படி ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் பண்ணுறீங்க?
ஆமாம், 8 மணிக்கு வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா 6 மணிக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் தண்ணி இறங்கிரும்.
சரி.
இறங்குனதுக்கப்புறம் வந்து காலையில் 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அரிசி உளுந்து எல்லாமே வாஷ் பண்ணி அரிசி தனியாகவும் உளுந்து தனியாகவும் அரைக்கிறோம். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் மிக்சிங் மிஷினில் வந்து கலக்கிறோம். கலக்கினதுக்கப்புறம் தான் பேக்கெட் பண்ணுறோம். பேக்கெட் பண்ணி அதை உடனடியாக வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து கடைகளுக்கு கொண்டு போயிடுறோம். 4 மணி நேரம் 5 மணி நேரம் வச்சு கொண்டு போனாலும் தப்பு இல்லை. ஆனால் நாங்கள் உடனடியாக வந்து வண்டியை வச்சு கடைகளுக்கு கொண்டு போயிடணும்னு வைங்களேன்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவு அரைப்பு பற்றி இட்லி மாவு தோசை மாவு எல்லாமே வந்து வீடியோ வந்து டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியிருக்கீங்க. நம்ம வியூவர்ஸ் என்ன சொல்ல வரீங்க?
அது வந்து நம்ம வாடிக்கையாளர்களை பொறுத்த அளவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தரமான செய்தி கொடுத்துருக்குறோம். இவங்க வந்து இதைய புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வெற்றியாளராக மாறுறதுக்கு எல்லா வகையான முழு உதவிகளும் முழு ஈடுபாட்டுடன் நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுப்போங்கிற சொல்லிட்டு வாய்ப்பு கொடுத்த வியூவர்ஸ்க்கு நன்றி சொல்லி முடிச்சுக்கிறோம்.
ஓகே சார், வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து டீட்டெயிலாக வந்து இட்லி மாவு சம்மந்தமாக எல்லாமே வீடியோல டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. சார் நம்ம வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொகேஷன் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். உங்களுக்கு சாயிரம். பாய்.
பாய்.